ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம சேலம் டு ஆத்தூர் பைபாஸ் ஒரு ரோடு தெரியணும் அப்படிங்கிறது வந்து இந்த செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே காரிப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டாப் வரும். இந்த ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஒட்டின மாதிரியே ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடம் ஸ்டார்ட். பாருங்கள், இந்த இடம் இங்கே இருந்தால் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபுல்லாகவே இந்த இடம் பூராவே ரோடு பேஸ் தாங்க. இது எல்லாமே இடங்க. கிழக்கு வடக்கு கார்னருங்க. ஒரு சதுரடி ஐநூறுரூவா. சென்ட் கணக்கில் மட்டும்தாங்க கொடுக்க முடியும். ரேட்டு பார்த்திங்கன்னா சதுரடியில் ஒரு சதுரடி ஐநூறுரூவாங்க. பைபாஸுக்கு இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க வரும். அதாவது ஆத்தூர் பைபாஸுக்கு ரொம்ப தூரம் இல்லைங்க, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். இது எல்லாமே ரோடு பேஸ். நான் கை காட்டுறேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே கிழக்கு. அப்படியே கிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் கணக்கில் கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எத்தனை சென்ட் வேணும், இருபது சென்ட்டுக்கு மேலே எத்தனை சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இருபது சென்ட்டுக்கு மேலே எத்தனை சென்ட் வேணால் வாங்கிக்கலாங்க. கிழக்குலேயே கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துடலாம். ஃபேக்ட்ரிக்கு அல்லது வந்து இந்த இடத்த ஃபார்ம் ஹவுஸாக பண்ணுறவங்களுக்கு சரியாகுங்க. பைபாஸ் பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றே ஒன்றரை கிலோமீட்டர் வித்தியாசத்தில் ஒரு சதுரடி ஐநூறுரூவாய்க்கு நீ எங்கேயும் இடம் இல்லைங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது பூராமே கிழக்கு, அங்கே வடக்கு, கார்னர்லேயும் இருக்குதுங்க, சென்டர்லேயும் இருக்குது. எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரோடு பேஸ் இருக்குங்க. இது பூராமே ரோடுங்க. சூப்பரான இடம். இந்த இடத்து ஓனர்கிட்ட தெளிவாக பேசிட்டு தான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். அதனால் லோக்கல் எங்கேயும் போய் மிஸ் ஆகிடாதீங்க. கரெக்டாக கால் பண்ணுங்கள், ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. வாங்க.